அது kulirkalam. சாயந்தர நேரத்துல ஆட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ரமணா சாரதா வீட்டுக்கு வந்தாரு. என்ன ரமணா, இங்க வந்திருக்கிய?
உங்க மருமக Anamika இன்னும் அதோட ஆட்ட கொண்டு வரலையா?
எதுக்காக அத கேக்குற? என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை என் மருமக உன்கிட்ட பணம் கிணம் கடனா வாங்கிருக்காளா?
அதெல்லாம் இல்லம்மா, அந்த ஆட்ட குடுக்கறேன்னு சொல்லிருந்தா. அதான் ஒரு தடவ அந்த ஆட்ட பாத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன ரமணா நீ சொல்றது? என் மருமக அவளுக்கு ரொம்ப புடிச்ச அந்த ஆடு, அதுவும் வாயும் வயிறுமா இருக்க ஆட்ட உனக்கு விக்கிறேன்னு சொன்னாளா?
ஆமாம்மா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லையே ரமணா, சொல்லியிருந்தாள்னா நீ வந்த உடனேயே நீ என்கிட்ட சொல்லாமலேயே விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருக்குமே.
சரி பரவால்ல, Anamika வந்ததும் நான் வந்து போன விஷயத்த சொல்லுங்க. காலையில பத்து மணிக்கு வரேன். கொஞ்சம் வீட்லயே இருக்க சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன் ரமணா அப்படின்னு சொன்னதும் ரமணா அங்கிருந்து போயிட்டாரு. ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. வீட்ல சாரதா விளக்கேத்துனாங்க. விளையாட போன குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல எரிஞ்சிட்டு இருந்த தீபத்தை பார்த்து, பாட்டியம்மா, இன்னைக்கு கூட கரண்ட் வராதா? வராதுப்பா, நம்ம தான் கரண்ட் பில்லு கட்டலையே, கரண்ட் எப்படி வரும்? ஐயையோ பாட்டி, நாளையில இருந்து எங்க ஸ்கூல்ல எக்ஸாம்ஸ் நடக்க போகுது, நாங்க எப்படி படிக்கிறது? இந்த விளக்கு வெளிச்சத்துல உட்காந்து படிடி பேத்தியே. பெரிய பெரிய மேதாவிங்க இந்த விளக்கு வெளிச்சத்துல படிச்சு பெரிய பெரிய ஆளா இருக்காங்கம்மா. நீங்க எப்பவும் இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. சாப்பாடு இப்ப சாப்பிடுறீங்களா இல்ல அப்புறமா சாப்பிடுறீங்களா? அம்மா வருவாங்கல்ல, நாங்க அப்ப சாப்பிட்டுக்கிறோம். அப்படின்னா புக்கை எடுத்து வச்சு படிங்க அப்படின்னு சொன்னதும் கர்ப்பமா இருக்க அந்த ஆட்டை கூட்டிக்கிட்டு தோட்டத்துக்கு வந்தா Anamika. அங்க லாந்தர் விளக்கு எரிஞ்சுகிட்டு இருந்தது. ஓ, கரண்ட் பில்லு கட்டலல அப்படின்னு நினைச்சா. ஆட்ட அங்க கட்டி போட்டா. நீ பயப்படாத புஜிமா, உனக்கு என்ன வேணுமோ கத்தி சொல்லு. நீ கத்தும்போது நான் அதை புரிஞ்சுக்கிறேன். உனக்கு வேண்டியத கொண்டு வந்து தரேன், சரியா? அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த ஆடு சரிங்கிற மாதிரி கத்துச்சு. நீ கர்ப்பமா இருக்க, இந்த மாதிரி நேரத்துல உன்னை நான் பக்கத்துல இருந்து ஜாகிரதையா பாத்துக்க வேண்டியது. ஆனா அந்த ரமணாவுக்கு உன்னை விக்க போறேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. அப்படின்னா அந்த ரமணா வந்து சொன்னது, நான் கேள்விப்பட்டது எல்லாம் உண்மைதானா? ரமணா வீட்டுக்கு வந்தாரா? ஆமா வந்தான். புஜ்ஜிமாவை விக்க போறேன்னு ரமணா கிட்ட நீ சொன்னியாமே? ஆமா அத்த, விக்கறதா சொன்ன. வீட்டுக்கு வந்து புஜ்ஜிய பாத்துட்டு போங்கன்னு சொன்னேன். அதனாலதான் சாயந்தரம் வீட்டுக்கு வாங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏம்மா இப்படி முடிவெடுத்த? அது கர்ப்பமா இருக்குது, ரெண்டு நாள்ல குட்டி போட்டுருமே அது. அதை இப்ப விக்க வேண்டாமா? அத்த, குழந்த மாதிரி வளர்த்த புஜ்ஜிமாவை விக்கிறேன்னா விஷயம் எப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அத்த.
புரியுது மருமகளே, என் புள்ள மாதிரி ஒரு ஊதாரி இருக்கும்போது உன்ன மாதிரி மருமக இந்த மாதிரி காரியத்த பண்ணி தான் எங்கள பாத்துக்கணும்ல. நீங்க என்ன திட்டுனாலும் என்னோட தலையெழுத்து மாறாதே, விடுங்க அத்த. மருமகளே, இந்த வயசான கட்டைங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரெண்டு வேளை வயிறார சாப்பாடு போடுற, நீ ஒரு வேளை தான் சாப்பிடுற. கடைசியா அந்த பொறம்போக்கு நம்ம ஆட்ட விக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டானே, அவன் ஒழுங்கா இருந்தா நம்ம பொழப்பு இப்படி இருள் அடைஞ்சு போயிருக்குமா? இந்த மாதிரி நம்ம கஷ்டமும் பட தேவையில்ல அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க அவங்கள நோக்கி வர்றத Anamika பார்த்தா. அத்த, குழந்தைங்க வராங்க, அழாதீங்க அத்த. அவங்க முன்னாடி அவங்க அப்பாவை பத்தி தப்பா பேசாதீங்க, திட்டாதீங்க, பசங்க தப்பா நினைச்சுப்பாங்க. இது கூட எனக்கு தெரியாதா Anamika அப்படின்னு சாரதா சொல்லும்போது குழந்தைங்க அங்க வந்தாங்க. என்னாச்சு பசங்களா? மம்மி, நமக்கு எப்ப கரண்ட் வரும்? நாளைக்கு எங்களுக்கு எக்ஸாம் இருக்கு, நானும் அண்ணாவும் படிக்கணும் இல்லையா? இன்னைக்கு ஒரு வேளை மட்டும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா. நாளைக்கு ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்குள்ள அப்பா போய் கரண்ட் பில்ல கட்டிடுவாரு. அப்ப நம்ம வீட்டுக்கு கரண்ட் வந்துரும். எங்க அப்பா ஹீரோ இல்லம்மா. ஆ, சொல்லிக்கலாம், பசங்களுக்கு அவங்க அப்பா தானே ஹீரோ. சரி வாங்க, சாப்பாடு குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு போனா. அப்பதான் கூலி வேலை செஞ்சு களைச்சு போய் வீட்டுக்கு வந்தார் பிரசாத். நாற்காலியில உட்கார்ந்தாரு. அத பார்த்து சாரதா குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தாங்க. Anamika குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. பிரசாத் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம்,
ஏம்மா மருமகளே, வர்ற வழியில ரமணாவ பார்த்தேன். கர்ப்பமா இருக்க புஜ்ஜிய நீ விக்கப் போறியாமே, உண்மையாம்மா?
ஆமா மாமா, நம்ம ரெண்டு பேரும் கூலி வேலை செஞ்சாலும் சாப்பாட்டுக்கே அது பத்த மாட்டேங்குது. யாரும் கடனும் தர மாட்றாங்க. அதனாலதான் மாமா, புஜ்ஜிய வித்தோன்னா கொஞ்சம் பணம் கிடைக்கும்ல, அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் அவசரத்தை கூட நம்ம தீர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம எப்படியும் kulirkalam ஆரம்பிக்குதுல அப்படின்னு Anamika ஹரிஷ்க்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே சொன்னா. சாரதா தம்பதி மருமக என்ன சொல்ல போறான்னு ஆர்வமா கேட்டாங்க. kulirkalam ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம ஏதாவது சுட சுட செஞ்சு வித்தோன்னா நல்லா இருக்கும். எப்படியும் அத்தை என் கூடவே இருந்து எனக்கு உதவி செய்வாங்க.
kulirkalam சுட சுட விக்கிறது. உன் யோசனை நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன விப்ப? சமீபத்துல சில்லற வியாபாரம் நெறைய வந்துருச்சு. ஏதாவது புதுசா இருந்தா தான் மக்கள் வாங்குவாங்க. அப்படி புதுசா ஏதாவது செய்யுமா. நானும் உனக்கு உதவி செய்யறேன்.
நீங்க வேண்டாம் மாமா, ஏற்கனவே வயசுக்கு மீறின வேலை செய்றீங்க. உங்க உடம்புலயும் உங்க கைகள்லயும் எவ்ளோ காயங்கள் இருக்குன்னு நான் கவனிக்கலன்னு நினைக்கிறீங்களா மாமா? என்ன பொண்ணு மாதிரி பாத்துக்கறீங்க, நான் இத கூட கவனிக்க மாட்டேனா அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத்துக்கு துக்கம் தாங்கல, கண்ணீர் விட்டாரு. அத பார்த்து சாரதாவும் கவலைப்பட்டாங்க.
பையன் ரமேஷ் மேல கோவம் வந்துச்சு. மனசார திட்டணும் போல இருந்தது. ஆனா குழந்தைங்க எதிர்க்க எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அமைதியா இருந்தாங்க. சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. வேண்டாம் விடுங்க அத்த, மாமா மனசுல இருக்கிற பாரத்தை கண்ணீரா விடட்டும், தொந்தரவு பண்ண வேண்டாம். அந்த கடவுள் கண்ணீர் மூலமா நம்ம கஷ்டத்தை தீக்கிற ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு, அழட்டும். அதனாலதான் நிறைய பேரு கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க, அடுத்து வேலை என்னன்னு பாத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசல. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் காலையிலேயே ரமணா வந்தாரு. கர்ப்பமா இருக்க ஆட்டை பார்த்து Anamika கிட்ட பேசிட்டு பணம் கொடுத்தாரு. Anamika கண்ணீரோட அவ ஆசை ஆசையா வளர்த்த ஆட்டுக்குட்டிய அவர்கிட்ட கொடுத்தா. புஜ்ஜி கூட அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போச்சு. அதுக்குள்ள ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு ரெடியானாங்க. சாரதா அவங்கள ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விட போனாங்க. மம்மி, நாங்க ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்குள்ள கரண்ட் இருக்கணும், இல்லனா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரமேஷ் அப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்தான். Anamika கையில இருந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டான்.
Anamika, இந்த பணம் எனக்கு தானே? என்ன பண்ணேன்னு உனக்கு பணம் கொடுக்கணும்டா? தின்னறது திரியறது. வயசான காலத்துல அம்மா அப்பா இருக்காங்க, வளர்ந்துட்டு வர்ற குழந்தைங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து தின்ற, ஊரெல்லாம் திரியற. உன்ன மாதிரி புள்ளைங்க கொல்லி வைக்க கூட பயன்படுவீங்களா இல்லையான்னு தெரியல.
கவலைப்படாதீங்க மாமா. என்னங்க, இந்த பணம் உங்களுக்கு இல்ல, எங்க அம்மா வீட்ல எனக்கு கொடுத்த ஆட்டை நான் வித்துட்டேன். குழந்தைங்களுக்காகவும் இந்த வீட்டுக்காகவும் தான். உங்களுக்கு ஒரு ரூபா கூட தரமாட்டேங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். பணத்தை எடுத்துட்டு போய் Anamika வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தா. கரண்ட் பில்லையும் கட்டினா வீட்டுக்கு கரண்ட் வந்தது. அத பார்த்து குழந்தைங்க சந்தோஷப்பட்டாங்க. kulirkalam வந்துட்டதுனால குழந்தைங்களுக்கும் மாமனார் மாமியாருக்கும் ஸ்வெட்டர் வாங்கினா. ரெண்டு நாள் நல்லா யோசிச்சு mutton keema விக்கலாங்கிற யோசனை வந்தது. வீட்லயும் அத சொன்னா. அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika மாமனார் மாமியார் ஹெல்ப்போட ஒரு நல்ல இடம் பார்த்து mutton keema கடைய ஆரம்பிச்சான். Anamika கைப்பக்குவம் ரொம்ப ருசியா இருந்ததால நிறைய பேர் அங்க வந்தாங்க. Anamika வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிச்சுது. நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. குளிர் குறையவே இல்ல, அதிகமாயிட்டே இருந்தது. இதனால Anamika வோட mutton keema வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. சம்பாதனையும் ஜாஸ்தியாச்சு. ஒரு வாரத்திலேயே கை நிறைய சந்தோஷமா பணம் சம்பாரிச்சா. அத்த, மாமா, நான் போய் புஜ்ஜிய திரும்ப வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா, நானும் அதே விஷயத்த தான் சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம கிட்ட இப்பதான் பணம் இருக்கு இல்லையா? போம்மா, போய் அத வாங்கிக்கிட்டு வந்துருமா.
ஆமா மருமகளே, போ அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தோஷமா பணத்தை எடுத்துக்கிட்டு ரமணா வீட்டுக்கு வந்தா. ரமணா அவர் வாசல்ல அந்த ஆட்டை கட்டி போட்டு புல்ல போட்டுட்டு சாப்பிடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு.
ஐயோ புஜ்ஜிமா, உன்ன நான் முழுசா வாங்கிட்டு வந்துரல.
பணம் கிடைச்ச உடனேயே Anamika வந்து உன்ன மறுபடியும் வாங்கிக்கிட்டு போயிடுவா.
அப்படின்னு சொன்னதும் புஜ்ஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சுது. ரமணா ஆடு சிரிக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாரு.
Anamika மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்கியா நீ? பரவாயில்லையே. இதனால தான் வந்ததுல இருந்து நீ சாப்பிடாம பட்டினியா இருந்தியா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika அதையெல்லாம் கேட்டா. வேக வேகமா புஜ்ஜிமா கிட்ட வந்து அத கட்டி புடிச்சுக்கிட்டா. புஜ்ஜி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு Anamika நெத்தியில முத்தம் கொடுத்தது. அத பார்த்து ரமணா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
அம்மா Anamika, பணத்த கூட நான் அப்புறமா வாங்கிக்கறேன். உன் புஜ்ஜி அம்மாவ கூட்டிட்டு போ. வந்ததுல இருந்து பாரு, சாப்பிடாம சோகமே உருவா இருக்கு. இத்தன வருஷத்துல இதுகிட்ட கெஞ்சுன மாதிரி என் பொண்டாட்டி கிட்ட கூட கெஞ்சுனதில்ல.
பணத்தை நான் கொண்டு வந்துட்டேன் ரமணா, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரமணா கிட்ட இருந்து ஆட்ட சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. ஆடும் கூட வந்தது. அன்னையிலிருந்து Anamika புஜ்ஜிய ஒரு பக்கம் பாத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் mutton keema வியாபாரத்தை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. லாபத்தோட சேர்த்து சந்தோஷமும் அவளோட குடும்பத்தை தேடி வந்துச்சு. பிரசாத் பக்கத்துல இருந்து தன்னோட பையன் காதலிச்ச கிராமத்து மருமகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவங்கள அவரோட சொந்த வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தாரு. சாரதா பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே அவங்கள பார்த்தாங்க. அவ்வளவுதான், அவங்கள பார்த்ததும் கோவப்பட்டாங்க. Anamika சாரதா கோபத்தை பார்த்து பயந்து போயிட்டா.
பயப்படாத மருமகளே, அவள பாத்து பயப்படாத. அவ உன் அத்த சாரதா. போய் ஆசீர்வாதம் வாங்கு.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த வீட்டின் முதிய முதலாளியான என்னுடைய மாமியாருக்கு வணக்கம். நான் உங்கள மரியாதை நிமித்தமா நடத்துவேன். நான் நீங்க சொல்றத ரொம்ப கவனமா கேப்பேன். குடுக்கற வேலைய கண்ணியத்தோட செஞ்சு முடிப்பேன். நீங்க கேட்டீங்கன்னா என் உயிரையும் கொடுப்பேன். மறுக்கவே மாட்டேன். இப்படிக்கு உங்களது மருமகள், என்னுடைய பேரு Anamika அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ், பிரசாத், சாரதா மூணு பேரும் குழப்பத்தோட பாத்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த Anamika, மாமா, என்னங்க அத்தை, நான் சொன்னது உங்க யாருக்கும் புரியலன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, மறுபடியும் சொல்றேன், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு சொன்னதும் மூணு பேரும் டென்ஷன் ஆனாங்க.
இன்னொரு தடவ வேண்டாம்மா, புரிஞ்சிருச்சு. ஆக மொத்தத்துல உனக்கு உன் அத்தையோட ஆசிர்வாதம் வேணும். ரொம்ப சந்தோஷம்மா.
நீங்க சொன்னது என்ன, இப்ப செஞ்சுட்டு வந்திருக்கிறது என்ன?
கோவப்படாத சாரதா, நான் சொல்றத கொஞ்சம் அமைதியா கேளு.
தப்ப நீங்க பண்ணிட்டு என்ன அமைதியா நிக்க சொல்லி கேக்குறீங்களா? முதல்ல இந்த பொண்ண அவங்க அம்மா அப்பா கிட்ட விட்டுட்டு வாங்க. எந்த கிராமத்துல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க இவள? அவ நம்ம புள்ளைய மறந்துடணும்னு சொன்னேன்ல, நான் சொன்னதை நீங்க செய்யலையா? சொல்லுங்க.
ஆவேசப்படாத சாரதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ சொன்ன மாதிரி செய்யறதுக்கு தான் போனேன். அங்க போனதுக்கு அப்புறமா மருமகளோட அப்பா ராஜையா என்கிட்ட பேசுன விதம் எனக்கு ரொம்ப புடிச்சிருச்சு. அதனால தான் நானே பக்கத்துல இருந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கோவில்ல கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இந்த கிராமத்து பொண்ணு எனக்கு வேண்டாம். புத்திசாலித்தனமும் இல்ல, சுத்தமா புத்தியும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு தின்னுக்கிட்டே இருக்கா. சமையலும் சரியா வராம என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அத்த, இவ்ளோ உறுதியா சொல்றாங்கன்னா அத்தை கூட ஒருவேளை கிராமத்துல இருந்து தான் வந்திருப்பாங்க. இவங்களும் இப்படிதான் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு சொன்னதை கேட்டு பிரசாத் சந்தோஷப்பட்டாரு.
பரவாயில்லையே மருமகளே, ரொம்ப புத்திசாலியா இருக்க. பாத்தியா சாரதா, நீ பேசுறத வச்சே உன் ஊரு கிராமங்கிறத கண்டுபுடிச்சிட்டா.
அப்படின்னு பிரசாத் சத்தமா சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் கோவம் வந்துச்சு. போதும் நிறுத்துங்க. என் இஷ்டம் இல்லாம கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இவள கூட்டிட்டு வந்துட்டீங்க இல்லையா? உள்ள கூட்டிட்டு போங்க. இந்த வீட்டு பொறுப்பு அவகிட்டே கொடுங்க. வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் செய்யட்டும்.
கண்டிப்பா சாரதா. ஆனா அதுக்கு முன்னாடி மருமகளுக்கு ஆரத்தி எடுக்கணும்ல.
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நான் வேற தனியா ஆரத்தி எடுக்கணுமா? உங்க இஷ்டப்படி என்ன வேணா செய்யுங்க. என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க.
தம்பி ரமேஷ், நீயும் மருமகளும் போய் ரிலாக்ஸ் ஆகுங்க. நான் வெளிய போய் சாப்பிட உங்களுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு வரேன்.
ஐயோ மாமா, மருமகன்னு ஒருத்தி நான் இருக்கேன்ல, நீங்க வெளிய போய் எதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரீங்க? இருங்க, நானே போய் சமைக்கிறேன் அப்படின்னு Anamika மாலையும் கழுத்துமா கிச்சனுக்குள்ள போனா. அவளுக்கு வந்த சமையல செஞ்சா. அப்ப அவ கழுத்துல இருந்த மாலையில உள்ள பூவெல்லாம் சமையல்ல விழுந்துச்சு. Anamika அது எதையும் வெளியில எடுக்காம அப்படியே சமைச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷும் பிரசாதும் சோஃபால உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. Anamika சமைச்சு முடிச்சிட்டு அவங்க கிட்ட வந்தா. மாமா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வாங்க உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்.
மருமகளே, போயி உன் அத்தைய கூட கூப்பிடுமா. கோவமா போனா இல்லையா, நீ செஞ்ச ருசியான சாப்பாட சாப்பிட்டு உன்னை மன்னிச்சிடுவா.
சரிங்க மாமா, இப்பவே போய் கூப்பிடுறேன், நீங்க போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் பிரசாதும் சந்தோஷமா வந்து டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. Anamika சாரதாவோட ரூமுக்கு வந்து கதவை தட்டினா. உள்ள இருந்து, யாரு? நான் தான் அத்த, உங்க மருமக Anamika. நீ எதுக்காக இங்க வந்த? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உன் வேலைய பாத்துக்கிட்டு போ. சமையல் செஞ்சிருக்கேன் அத்த, அத சொல்லிட்டு போக தான் வந்தேன். உன் சமையலை நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்கிறேன். உன் வேலைய பாரு. சரிங்க அத்த, நீங்க வயசானவங்க, பெரியவங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து Anamika போயிட்டான். பெட்ரூம்ல இருந்த சாரதா அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, இது என்ன கிராமத்து பொண்ணோ, யாராவது ஆசிர்வாதத்தை இப்படி வாங்குவாங்களா? என்ன கிழவிங்கிறா, முதியவங்கறா, பெரியவங்கறா, இவ பேச்சே இப்படி இருந்ததுன்னா இவ சமையல் எப்படி இருக்குமோ என்னவோ. எப்படியும் அப்பாவும் புள்ளையும் சாப்பிடுறாங்களே, அவங்க நல்லா இருந்தா அதுக்கப்புறம் சாப்பிடலாம். இப்படிதான் நம்ம உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு படுத்து தூங்கிட்டாங்க. டைனிங் டேபிள்ல பிரசாதும் ரமேஷும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களும் கொஞ்சம் பயந்தாங்க. டென்ஷன் கொஞ்சம் அதிகமாச்சு.
ஏம்பா ரமேஷ், மருமக சமைச்சத சாப்பிட்டிருக்கியா? சாப்பிட்டிருக்கேன்பா. அவங்க வீட்டுக்கு நான் நிறைய தடவை போயிருக்கேன். Anamika வே சமைச்சு போட்டிருக்காப்பா. நல்லா தான் சமைப்பா. ஆனா Anamika இன்னைக்கு பேசுனதை கேட்டதும் எனக்கு கூட கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika அவங்க கிட்ட வந்தா. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்டா. ரெண்டு பேரும் வாயில போட்டாங்க. அவ்வளவுதான், ரெண்டு பேருக்கும் பூ வாசனை கமகமான்னு இருந்தது. அந்த விஷயத்த Anamika வை கேட்டாங்க. அப்ப பார்த்தா Anamika கழுத்துல இருந்த மாலையில இருந்த சாமந்தி பூவெல்லாம் காணாமலே போயிடுச்சு. அத பார்த்ததுக்கு அப்புறம் Anamika, என்ன மன்னிச்சிருங்க மாமா, சமைக்கும்போது மாலையில இருந்த பூவெல்லாம் விழுந்திருக்கும், அத நான் கவனிக்கவே இல்ல, அப்படியே சேர்த்து சமைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இத தூக்கி போட்டுருங்க, மாலைய கழட்டிட்டு மறுபடியும் போய் சமைக்கிறேன். கொஞ்ச நேரம் இப்படியே பொறுத்துக்கிட்டு இருங்க.
மறுபடியும் சமைக்க போறியா? வேண்டாம்மா, இப்ப நாங்க தயிர வச்சு சாப்பிட்டுக்கறோம். தம்பி ரமேஷா, மருமகள வெளியில கூட்டிட்டு போ, ஏதாவது வாங்கிக் குடு.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் தயிர் சாதம் சாப்பிட்டாரு. ரமேஷ் வெளிய போனான். அரை மணி நேரம் போனதும் சைலண்டா இருந்த ஹாலுக்கு சாரதா வந்தாங்க. சுத்தி பார்த்தாங்க. வீட்ல வேற யாருமே இல்ல. வீடு இவ்ளோ அமைதியா இருக்குதுன்னா வீட்ல யாரும் இல்லன்னு நினைக்கிறேன். அவனும் அவரும் வேலை விஷயமா வெளிய போயிருப்பாங்க. பசி வயத்த கிள்ளுது. டைனிங் டேபிள் மேல எல்லாமே இருக்குல்ல, போய் ஒரு புடி புடிக்கலாம் அப்படின்னு நினைச்சு சாரதா டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க. குழம்ப பார்த்தாங்க. அவ்ளோதான், குழம்புல இருந்து வந்த வாசனைக்கு மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. வெளியில ஒரு நல்ல ஹோட்டல்ல ரமேஷும் Anamika வும் கமகமன்னு சாப்பாடு சாப்பிட்டாங்க. ஆனா வீட்ல சாரதா கஷ்டப்பட்டு எழுந்திருச்சு, நான் அப்பவே நினைச்சேன் இது ஒரு புத்தி கெட்ட பொண்ணு, என் பேச்ச கேட்டாங்களா, இவ சாப்பாட சாப்பிடுறதா, ஐயையோ வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika அவளுக்கு புடிச்ச மாதிரி அவளுக்கு வந்த வரைக்கும் வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள மழைக்காலம் வர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மாமியார் சாரதா பயந்து போய், என்னங்க தம்பி ரமேஷா, இந்த புத்தி கெட்ட கிராமத்து பொண்ண காணோம், வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு பிரசாதும் ரமேஷும் வெளியில வந்தாங்க. மருமகளை வீட்ல எங்கேயும் காணோங்க, எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன், எங்கேயுமே அவ இல்ல. வெளியில வேற மழை சோன்னு பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அவ இப்ப எங்க போயிருப்பா? ஏண்டா தம்பி, அவளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இங்க இருக்காங்களா?
அப்படி யாரும் இல்லம்மா. இங்க யாரையும் அவளுக்கு தெரியாது.
அப்படின்னு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வெளியில மழையில கொடைய பிடிச்சுக்கிட்டு Anamika தண்ணியால கார வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தா. இங்க பார்றா, மழை தண்ணி வந்து கார பாழாக்கிக்கிட்டு இருக்கு. நல்ல வேளை போர் வாட்டரால இத நான் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இத பார்த்து கண்டிப்பா என்னோட அத்தை என்ன பாராட்டுவாங்க. ஆஹா அப்படின்னு கத்துன உடனே சாரதா, ரமேஷ், பிரசாத் மூணு பேரும் வெளியில வந்து Anamika பண்ணிக்கிட்டு இருக்க வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாரதாவால அதை தாங்க முடியல. அடியே, இந்த மழையில நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அத்தை, என்ன நீங்க பாராட்டாம இருக்க மாட்டீங்க. அப்படி என்ன பண்ணிட்டேன்னு உன்னை நான் பாராட்டி ஆகணும்? ஐயோ அத்தை, நான் செஞ்சிட்டு இருக்க வேலைய நீங்க என்ன பாக்கலன்னு நினைக்கிறேன். அடியே புத்தி கெட்ட மருமகளே, நீ செஞ்சிட்டு இருக்க வேலைய பார்த்தா எவனும் பாராட்ட மாட்டான், வாய்க்கு வந்தபடி திட்டுவாங்க. அது இல்ல அத்த, மழை தண்ணில காரு ஸ்கூட்டி எல்லாம் வீணாயிட்டு இருக்குல்ல, அதான் போர் தண்ணியால நானு சுத்தமா கழுவிக்கிட்டு இருக்கேன். இது நல்ல வேலை தானே அத்த?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா ரமேஷையும் பிரசாதையும் பார்த்தாங்க. ரெண்டு பேரும் எதுவும் பேசாம வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. மருமகளே, இந்த மழையில நீ செஞ்ச நல்ல வேலை போதும், உள்ள வரியா? சரிங்க அத்த, நீங்க முதியவங்க, இந்த வம்சத்துக்கே மூத்தவங்க. அம்மா தாயே, உன்னை கும்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika வேகமா எதுவும் பேசாம வந்துட்டான்.
அம்மா மருமகளே, என்ன பண்ற?
புத்திசாலி வேலை பார்த்துட்டு இருக்கேன் மாமா.
நீ பண்றதெல்லாம் முட்டாளுங்க பண்ற வேல Anamika.
அப்படின்னு செய்யற என்ன பார்த்து உங்களுக்கு தோன்ற விஷயம். இந்த மாதிரி ஏதாவது நான் செஞ்சுட்டு இருந்தா தானே அத்தை கோவமாவாவது என்கிட்ட பேசுவாங்க, என்ன திட்டுறதுக்காகவாவது என்ன தேடுவாங்கல்ல மாமா. நீங்களும் அவரும் காலையிலேயே வேலைக்கு போயிடுறீங்க, ராத்திரிக்கு தான் வரீங்க. நான் வீட்ல தனியா இருக்கேன், அதனாலதான் நான் இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அத பார்த்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே Anamika கிட்ட சாரதா வந்தாங்க. அவ சொன்னதை கேட்டு, மன்னிச்சிருடிமா, இனிமே நான் உன்னை திட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அப்பாவும் புள்ளையும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையிலிருந்து மாமியார் மருமக எல்லாத்தையும் பகிர்ந்துகிட்டு சந்தோஷப்பட்டாங்க.